நான் சும்மா உக்காந்துருக்கேன். ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக்கு போட்டீங்களாக்கும்? என்ன இது தங்கம், வாங்க. லோட் ஆகுது, லோட் ஆகுது, லோடு ஆகுது. ம் ஆமாம் தம்பி, இந்த சுத்துது தம்பி, என்ன பண்ணுறது கர்மத்தை. ஏன் சுத்துது? இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேதான்ப்பா சாப்பிடணும். ம் சும்மா ஒரு கொஞ்ச நேரம், ஒரு ப பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் கிடையாது.
அதுக்கு செல்லை தூக்கி கீழே போட்டா சரியாகிடும்ண்ணா. போட்டுருண்டா தம்பி, இதுக்கு போட்டுருவோம் போட்டுருவோம். செல்லை தூக்கி தானே போட்டுடுவோம். என்ன மோசமாயிட்டு போட்டா போச்சு, போட்டுடுவோம். கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தெரியவில்லை, பொண்ணுன்னு ஜாதி முல்ல. காரணம் பொண்ணுனே ஜாதி முல்ல பூமால. அப்படியே உங்க தங்கச்சியை அடி தங்கச்சிய அடித்தால் சரிவிடும். ஆமாம் தம்பி, பத்தியா எல்லாத்துக்கும் காரணம் தங்கச்சி தான். அந்த பாட்டு ஓடுது தம்பி, டிவியில் ஓடுது. ஐயோ ஓவரா இருக்காப்பா, என்னப்பா பண்றது, இப்படி இருக்கு, இப்படி தாங்க வளர்த்து புட்டோம். என்ன பண்றது, இப்படி வளர்த்து புட்டோம். நீ வளர்த்த தப்படி, நான் என்ன பண்ணுவேன் அப்படியா? நான் இப்பதான் என்னை பத்தி அப்பா என்னை பத்தி என்ன பேசுறீங்க? உனக்கு வாயே இல்லையா? அவனுக்கு வாயே இல்லைம்மா. உனக்கு வாய் இல்லை, வேற ஏதாவது இருக்கா? ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சவா பூவாயி, ஆதரவ தேடி வந்து நட்டு வச்சவா பூவாயி.
என்ன சரணன்னா அவன் கூட சேர்ந்து பேச்சு? இல்லடா, நான் அவன் கூடலாம் சேர்ந்துலாம் பேசலடா தங்கம். அதுக்கு தான் இப்ப அடிக்க சொல்றேன். ம். என் மேல கை வைக்கணும்னா இன்னொருத்தன் பிறந்து வந்தாலும் வைக்க முடியாது, பிச்சு விடுவேன். நைட்டு தரணியை சொல்லி அடிக்க சொல்றேன். ம். பாட்டை பாருங்க. ஆமா, பாட்டு டிவியில ஓடுதுடா அந்த பாட்டு. கண்ணுதான் தூங்கவில்லை. அங்க அங்க போ, அங்க போ, அங்க போ, அங்க போ, அங்க அங்க. ம். அவனுக்கு இனிமே சோறு கிடையாது. அவனுக்கு தரணிக்கு சோறும் கிடையாதா? வாய் பேச வராது மேடம், நான் ஊமை மேடம். ம். நீ வாய் பேசியே பேச மாட்டியா என்று நான் சொல்லணுமா? கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் ஏதும் இல்லை, பொண்ணு நீ ஜாதி முல்ல. நீ போடுற சோத்தை சாப்பிடுவதும் ஒண்ணுதான், சாப்பிடாம இருப்பதும் ஒண்ணுதான் மேடம். பத்தியா எப்படி சொல்லிவிட்ட தம்பி பொசுக்குன்னு ஆத்தைய விட்டால் சுத்தி ஐயா. சொல்லுங்க மேடம், இப்ப பேசுங்க, பேசுங்க மேடம், பேசுங்க, பேசுங்க மேடம், பேசுங்க, இப்ப பேசுங்க. அப்படி சொல்றா. அப்படின்னா நீ வந்து சோறு போ.
நான் எப்பவும் சொல்லுவேன் அண்ணா. சொல்லு தம்பி, மாற்றி மாற்றி சொல்லிங்க. வேற என்ன பண்றது, யாரும் இல்லை பொழுதுபோக்குக்கு நமக்கு. எத்தனை நிமிஷம் ஆயிருக்கு? பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கா? இன்னொரு பத்து இன்னொரு பத்து நிமிஷம். என்னடா சொல்லணும் சொல்லு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் போ, பதினஞ்சு நிமிஷத்துல கட் பண்ணிக்குவோம். சும்மா நம்மளும் இருக்கிறோங்கிறதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து தலையில வந்து
Excuse me, boss. You have a text message.
யாரு ஸ்பேனர்? இப்பெல்லாம் வாடா போடான்னு சொல்லுதா மரியாதை இல்லாம? ஏன் அப்படி சொல்லுது? அப்படி சொல்ற ஆள் இல்லையே. என்னடா தங்கம் எல்லாம் சுத்துதுடா. எல்லாம் உங்களுக்காக தான் பார்க்குறேன் அண்ணா. பார்க்குறேன் பார்க்குறேங்க பார்க்குறேங்க. சுத்துன மேனிக்கே இருக்கு. சுத்தின மேனிக்கே இருக்கு. சரி நான் வைக்கிறேன். கட்டுப்பாட்டே இருக்கு. எரிச்சல்.